டேய் மச்சான், நீ அவனை அடிச்சிருக்கூடாதுடா. ஏற்கனவே துளசிக்கு உன்னை பிடிக்காது, இதுல இது வேற.
நேத்து சேகர் பண்ணது தப்பு தான்.
டேய் மச்சான், நான் அவன் வலிக்கே போறது இல்லடா. அவன் தான் வேணும்னே எனக்கு கோவம் வர மாதிரி துளசி கிட்ட பழகுறான். நான் என்ன பண்றது சொல்லு? அவனுக்கு நல்லா தெரியும்டா எனக்கு துளசி எனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு. ஆனா என்னை பழி வாங்கறதுக்கே துளசி கிட்ட நெருக்கமா இருக்க மாதிரி நடிக்கிறான்டா.
ஹரிஷ், நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம்.
அது வந்து,
ஹேய் சொல்லு.
என்ன தப்பா நினச்சிக்காத.
சொல்லு.
எனக்கு என்னமோ துளசி எனக்கு கிடைக்க மாட்டேன்னு தோணுது.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஆ? நான் ஏதோ சேகரை வெறுப்பதுக்காக உன்கிட்ட க்ளோஸா இருக்கும்போது விளையாண்டுட்டு இருந்தா அது புரிஞ்சிக்காம இந்த ஊர்ல 2 நாள் இருக்கிறதே பெரிய விஷயம். இதுல இது வேற. போ.
டேய், இத்தனை வருஷமா அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த, அவளுக்கு உன் லவ் சுத்தமா புரியல. அதுக்கு நீ ஏன்டா அழுகுற? இல்ல, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். வரேன்.
டேய்.
டேய்.
நில்லு. உனக்கு சேகர் உன் பின்னாடி சுத்துறது தெரியாதா?
என்ன?
என்ன துளசி தெரியாத மாதிரி கேட்குற? சின்ன வயசுல இருந்து உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கானே, அதை கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாது. நீ ஹரிஷை பத்தி என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா சேகர் ரொம்ப நல்லவன். சின்ன வயசுல நடந்த சண்டையிலேருந்து நேற்று நடந்த சண்டை வரைக்கும் எல்லாத்துலயும் ஹரிஷ் மேல தான் தப்பு இருக்கு. அதை புரிஞ்சுக்காம.
அவ தான் என் பின்னாடி நாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கா.
உனக்கெல்லாம் அவன மாதிரி ஆளுங்க தான் கரெக்ட்.